தமிழகத்தில் நிலவும் அரசியல் சூழ்நிலை குறித்து ஓ பன்னீர்செல்வத்திடம் பிரதமர் மோடி விவாதித்தார். அப்போது ஓ பன்னீர்செல்வத்தை பிரதமர் மோடி கடிந்து கொண்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பிரதமர் மோடியை நம்பியே அ.தி.மு.க அணியினரின் பயணம் தொடர்கிறது. நீண்ட இடைவெளிக்கு பிறகு முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அணியினரும் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அணியினரும் பிரதமர் மோடியை சந்தித்தனர். இந்த சந்திப்புக்கு பின் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அணியினர் மகிழ்ச்சியோடு வெளியில் வந்ததாகவும் ஓ பன்னீர்செல்வம் அணியினர் சோக முகத்தோடு வெளியில் வந்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து பிரதமர் மோடியை சந்தித்த ஓ பன்னீர்செல்வம் அணியினருடன் பேசினோம். அவர்கள் கூறுகையில், குடியரசுத் தலைவர் தேர்தலில் ஆதரவு அளித்ததற்கு நன்றியை தெரிவித்தார் பிரதமர். நீட் தேர்வில் தமிழகத்துக்கு விலக்களிக்க வேண்டும் எனவும் நாங்கள் வலியுறுத்தினோம். அடுத்து கதிராமங்கலம் பிரச்சினை குறித்தும் விவாதித்தோம். இதன் பிறகு அரசியல் தொடர்பான பேச்சு தொடர்ந்தது. அப்போது ஆறுக்குட்டி எம் எல் ஏ அணி மாறியது குறித்து பேச்சு வந்தபோது முதல்வர் எடப்பாடி பழனிசாமியின் அணியினர் கவனிப்பால் அவர் மனம் மாறிவிட்டதாக ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் பதிலளிக்கப்பட்டது. இதை அமைதியாக கேட்டுக் கொண்டிருந்தார் பிரதமர் மோடி. பின்னர் தமிழகத்தில் மக்கள் போராட்டம் தொடர்ந்து நடந்து வருகிறது. இதனால் தேவையில்லாமல் மத்திய அரசுக்கு கெட்ட பெயர் ஏற்படுகிறது. மக்களின் போராட்டத்துக்கு சுமூக தீர்வை ஏற்படுத்துங்கள் என்று மோடி சொல்லவும் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அரசு மக்கள் நலன் குறித்த அக்கறையே இல்லாமல் செயல்படுவதாக ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் குற்றம் சாட்டப்பட்டது. அப்போது தமிழகத்தில் நிலவும் அனைத்து விவரங்களும் உளவுத்துறை மூலம் எனக்கு ரிப்போர்ட்டாக வந்துள்ளது. உங்கள் அணியில் உள்ள இன்னும் சிலர் அணி மாற உள்ளதாகவும் தகவல் வந்துள்ளது. அவர்கள் எல்லோரும் அணி மாறிவிட்டால் உங்கள் நிலைமை என்னவாகும் என்று சிந்தித்து பார்த்தீர்களா என்று கேட்டுள்ளார் பிரதமர் மோடி. மேலும் அவர், யார் பக்கம் தவறு இருக்கிறது என்பது எனக்கு தெரியும். உங்களுக்கு கொடுத்த அசைன்மெண்டை இதுவரை நீங்கள் முடிக்கவில்லை. குறிப்பிட்ட நாட்களுக்குள் அதை முடியுங்கள் என்று சற்று கோபத்துடனே பேசினார். இது பிரதமரை சந்தித்த எங்களுக்கு தர்ம சங்கடமாகி போனது. பிரதமர் மோடியின் கருணை பார்வை முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அணியினரின் பக்கம் திரும்பியுள்ளதை உணர முடிகிறது. இது தொடர்பாக நாங்கள் ஆலோசிக்க முடிவு செய்துள்ளோம் என்றனர். முதல்வர் எடப்பாடி பழனிசாமியின் தரப்பில் பேசியவர்கள், நீட் விவகாரம், கதிராமங்கலம், நெடுவாசல் போன்ற பிரச்சினைகள் குறித்து பிரதமர் மோடியிடம் பேசினோம். நீட் தேர்விலிருந்து தமிழகத்துக்கு விலக்களிக்கவில்லை என்றால் தமிழக மாணவர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடும் என நாங்கள் வலியுறுத்தினோம். அதை கனிவுடன் பரிசீலிப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். இதனால் நீட் தேர்வில் நல்ல முடிவை அரசு அறிவிக்கும் என நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஓ பன்னீர்செல்வம் அணியினரின் சந்திப்பு குறித்து எங்களுக்கு எந்த தகவலும் தெரியாது. மேலும் ஓ பன்னீர்செல்வம் அணியினரின் வேஷம் கலைந்துவிட்டது. sasikala ttv dinakaran ஐ எதிர்ப்பதாக பேசியதால் அதிமுகவினர் மற்றும் மக்களின் செல்வாக்கு அவருக்கு கிடைத்தது. தற்போது அவரது உண்மை முகம் வெளியில் தெரிந்ததால் அவரது அணியில் இருப்பவர்கள் அணிமாற முடிவு செய்துள்ளனர். அந்த முடிவை துணிச்சலாக ஆறுக்குட்டி எம் எல் ஏ எடுத்துள்ளார். அவரைப் போலவே அதிருப்தியாளர்கள் இன்னும் அந்த அணியில் உள்ளனர். அவர்கள் அடுத்தடுத்த நாட்களில் ஆறுக்குட்டி எம் எல் ஏ எடுத்த முடிவை எடுக்க உள்ளனர். அதன் பிறகு வேறு வழியின்றி ஓ பன்னீர்செல்வமும் எங்களுடன் இணைந்து விடுவார் என்றனர்.
மகிழ்ச்சியில் முதல்வர். பிரதமர் மோடியை தனது ஆதரவு எம்பிக்களுடன் முன்னாள் முதல்வர் ஓ paneerselvam சந்தித்தார். அப்போது மோடியிடமிருந்து பெற்ற கட்டளைகளை நிறைவேற்றுவதாக ஓ paneerselvam தரப்பில் உறுதியளிக்கப்பட்டதாம். அடுத்து உள்ளாட்சி தேர்தல் கூட்டணி குறித்த பேச்சு எழுந்தபோது அதை பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்று modi தரப்பில் சொல்லப்பட்டதாம். அதே சமயத்தில் முதல்வர் edapadi palanisamy அணியினருடன் உள்ளாட்சி தேர்தல் குறித்து பிரதமர் மோடி ஆர்வமாக விவாதித்துள்ளார். மோடியிடமிருந்து கிடைத்த கிரீன் சிக்னல் குறித்து முதல்வர் எடப்பாடி பழனிசாமிக்கு தகவல் சொல்லப்பட்டுள்ளது. அதை கேட்டு அவர் மகிழ்ச்சி அடைந்துள்ளதாக தெரிகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.